பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மத்தியில் ஆளுங்கட்சியாக எப்படி செயல்படுகிறது என்பதை இந்தியாவில் இருக்கிற அனைத்து மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மக்கள் மறந்து விடுவார்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஸ்டேட் பேங்கோட, அதாவது ஸ்டேட் பேங்க் வந்து அந்த விவரங்களை கொடுப்பதற்கு மறுத்து ஜூன் முப்பது வரை உச்சநீதிமன்றத்திலே தேதி கேட்டு உச்சநீதிமன்றம் ஒரு கிடுக்கு பிடி போட்டு அடுத்த நாளே அந்த வங்கி விவரங்களை கொடுக்கிறது என்று சொன்னால் அது யாரால் அவர்கள் யாருடைய அறிவுறுத்தலோடு அதை மறைக்க பார்த்தார்கள் என்று எல்லோருக்குமே தெரியும். ஒரு விஷயத்தை ஏன் மறைக்க பார்க்கணும்? ஸ்டேட் பேங்க் அவங்களா சொல்லிடுவாங்களா? அப்ப இது பாரதிய ஜனதா கட்சி தான் பண்ணுச்சுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்தியாவிலே நடந்த ஊழல்களிலே மெகா ஊழல் என்று சொன்னால் இந்த தேர்தல் பத்திர ஊழல் தான். இதெல்லாம் இன்னைக்கு வந்து மக்கள் அப்படியே பொறுமிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் எந்த அளவுக்கு அது கொண்டு போய் சேர்த்துறீங்க அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஆனா வந்து இது வந்து நேரடியா பாரதிய ஜனதா கட்சியை எக்ஸ்போஸ் பண்ற ஒரு விஷயம் அது. அதாவது எந்த கம்பெனிகிட்ட வாங்கணும் அப்படிங்கிறத நாங்க தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு வர்றது ஜனநாயக விரோதம். நாங்க நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களை எல்லாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு நீங்க இன்னைக்கு வந்து தேர்தல் பத்திரத்தை யார் கொடுத்தாங்கன்னு கூட நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் அதாவது கொடுத்த பின்னாடியோ அந்த நம்பரை தரணும். இது என்னது, ஏதோ பள்ளிக்கூடத்துல எலிமெண்டரி ஸ்கூல்ல படிக்கிற பசங்க வந்து பசங்க வந்து வாத்தியார் ஏதாவது எழுத சொன்னா எழுதாம இருந்தா மிஸ் பென்சிலை மறந்துட்டு வந்துட்டேன் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பேக்ல போய் தேடி பார்த்தா பென்சில் இருக்கும். அது மாதிரி ஸ்டேட் பேங்க் பேசிட்டு இருக்கு. ஸ்டேட் பேங்க் என்ன நம்பர் ஒன் வங்கி, உலகத்திலேயே பெரிய வங்கி. அந்த வங்கி வந்து எல்லாம் டிஜிட்டல் இந்தியா, தட்டுனா பத்து நிமிஷம் ஃபுல் டீடைல் வந்துடும். அப்படி வச்சுக்கிட்டு இப்ப டீடைல் கொடுத்துட்டு அந்த பத்திரத்தோட நம்பரை மறைச்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளவு கேவலமாக ஒரு ஒன்றிய அரசு ஆளுகின்ற ஒரு ஆட்சி இப்படியாவ நடத்துவாங்க? பத்திரத்துல நம்பர் இருந்தா பேங்க் கொடுத்துருக்கு இந்த நம்பரு, எந்த கட்சி எந்த நம்பர் வாங்கியிருக்கு, சரியா போச்சு. அடுத்த ஒரு மணி நேரத்துல எந்தெந்த கம்பெனி எந்தெந்த கட்சி கொடுத்தாலும் தெரிஞ்சிடும். இப்ப அதை வந்து உச்ச நீதிமன்றம் விட்டுற போதா? இதெல்லாமே தங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்படியுமா யோசிப்பாங்க. நம்பரை ஸ்டேட் பேங்க் கொடுக்காம உச்ச நீதிமன்றம் விட்டுருமா? நம்பரை மறைச்சு கொடுத்தா என்ன என்ன என்னது? மக்கள் எல்லாம் அவ்வளவு முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்களா?
இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல எல்லாம் போயிட்டு இருக்குது. இது ஒரு பெரிய அளவுல படித்தவர்கள் மத்தியில், குறிப்பாக படித்தவர்கள் மத்தியில், விவரம் தெரிந்தவர்கள் மத்தியில் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தியாக இந்த ஸ்கேம் இருக்கு. அப்ப என்ன ஆயிடுச்சு? அவங்க நேர்மைன்னு போட்ட வேஷமெல்லாம் பொய்யுன்னு ஆயிடுச்சு. பேச சொல்லுங்களா பார்க்கலாம். அண்ணாமலைய ஸ்டேட் பேங்க் இது பண்றது நியாயமா கேட்க சொல்லுங்க பார்ப்போம். நேர்மையான ஆள் தானே நீ, கேளுங்க பார்ப்போம். இல்ல சொல்லுங்க, ஸ்டேட் பேங்க்கு நிறைய ஆறு மாசம் வேணும் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். ஸ்டேட் பேங்க் கண்டிங்க. இப்ப ஜூன் முப்பதாம் தேதி கேட்டுட்டு எப்படி அடுத்த நாளே கொடுத்தாங்க? ஏன் அண்ணாமலை கண்டிக்க கூடாதா? கண்டிங்க. ஸ்டேட் பேங்க் நேர்மையான அதிகாரி தானே, கண்டிங்க. இப்ப நம்பர் தரமாட்டேன்னு சொல்றாங்களே, ஏன் உங்க கருத்து எங்க போச்சு? ஆனா ஊனா கருத்து சொல்றீங்கல்ல, இதுல உங்க கருத்து என்ன? ஸ்டேட் பேங்க் வந்து தேர்தல் பத்திரத்தோட நம்பரை மறைச்சு கொடுத்துருக்காங்களே, அதுல உங்க கருத்து என்ன? அதாவது ஆக்கப்பூர்வமா எதையுமே செய்ய மாட்டாங்க. பாரத பிரதமர் அவர்கள், அதாவது அண்ணாமலை மாதிரி அவரும் பேச ஆரம்பிச்சார். அதான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அவர் பேசுறது இல்லை, தமிழ்நாட்டோட திட்டங்கள் பத்தி பேசலாம், தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாலும் பேசலாம், என்ன செய்ய போறேன்னு பேசலாம். ஒரு பிரதமர் அப்படிதான் பேசணும். பல்லடத்துல போய் திருப்பூர்ல தொழில் சூப்பரா இருக்குன்னு பேசுறாரு. என்னையா நியாயம்? எழுதி கொடுத்தவனாவது உருப்படியா எழுதி கொடுக்க வேண்டாமா? அவன் கண்ணீர் வடிக்கிற, ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கான். ஜவுளி தொழில் இருக்கிற அத்தனை பேரும் மத்திய அரசுடைய பாலிசினால கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறான். கம்பெனி நடத்த முடியாம தடுமாறிட்டு இருக்கிறான். அங்க போய் திருப்பூர் சூப்பரா இருக்குன்னு பேசுனா என்ன அர்த்தம்? அது திருப்பூருக்கு வருவாரு, டெக்ஸ்டைல் அருமையா இருக்குன்னு பேசுவாரு. மதுரைக்கு போவாரு, எய்ம்ஸ் வேலை நடந்துட்டு இருக்குன்னு பேசுவாரு. அன்னைக்கு ஆரம்பிக்க கூட இல்லை. அவர் வந்த போது அதுக்கப்புறம் தான் எல்என்டி கான்டாக்ட் கொடுத்து எல்என்டி ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல அங்க போய் திருநெல்வேலியில, தூத்துக்குடி அந்த பக்கம் போய் திருநெல்வேலியில போய் நீங்க வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவனுக்கு ஒரு ஆறுதலாக சொல்ல வேண்டாமா? பணம் கொடுக்க வேண்டாம். பணம் கொடுக்கல. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டாங்களே அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லுங்களா பார்க்கலாம். அதை விட்டுட்டு திமுக மேல குறை சொல்லணும், இவ்வளவுதான்.